பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. அன்பார்ந்த பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணம் என்றதான தலைப்பிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து வருகிறோம். நேற்றைய தினத்திலே கெத்செமனே தோட்டத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ற தலைப்பிலே அவருடைய ஜெபம், கெத்செமனே தோட்டத்திலே அவர் செய்ததான ஜெபம் நமக்கு என்ன பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது என்றதான காரியத்தை நாம் பார்த்தோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, நாம் அநேக நேரங்களிலே பரிசுத்த வேதாகமத்தை சர்வசாதாரணமாக நினைத்து கொண்டு அது ஏனோ தானோ என்று சொல்லி படித்து நாம் விட்டு விட்டு செல்லுகிறோம். கெத்செமனே தோட்டம் என்று சொன்னால் எல்லோரும் ஒரே வார்த்தையில சொல்லிவிடுவார்கள், ஆண்டவராகிய இயேசு போய் ஜெபம் பண்ணாரு, ஆண்டவராகிய இயேசு கடைசியா ஜெபித்த இடம் என்று சொல்லி. அந்த ஜெபத்தோடு கூட அந்த கெத்செமனே தோட்ட சம்பவங்கள் நின்றுவிடவில்லை பிரியமானவர்களே, அதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். கெத்செமனே தோட்டத்திலே என்ன நடந்தது? ஆண்டவராகிய இயேசு போய் ஜெபிக்கிறார். அவர் ஜெபத்தை முடித்து எழும்பும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கைது செய்யப்படுகிறார். அன்பான பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு கெத்செமனே தோட்டத்திலே கைது செய்யப்படுகிற அந்த சம்பவத்தை நாம் இன்றைக்கு தியானிப்போம். இந்த கைது செய்யப்படுவதிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சில காரியங்களை அவர் கற்றுக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். அன்பான பிள்ளைகளே, கெத்செமனே தோட்டத்தை அவர் கைது செய்து அப்படியே கொண்டு போய் விடவில்லை. அந்த கைதின் பொழுது சில காரியங்கள் நடந்தது. அதை தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். யோவான் சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் முதல் 13 வசனங்களிலே நாம் இதை குறித்து வாசிக்க முடியும். யோவான் 18ஆம் அதிகாரம் 1 முதல் 13 வசனங்களிலே நாம் இந்த சம்பவங்களை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிடிக்கும்படிக்கு ரோம போர் சேவகர்கள் வருகிறார்கள். அவர்களோடு யூதாஸ் காரியோத் வருகிறான். மிக முக்கியமாக பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரன் ஒருவன் வருகிறான். மல்கூஸ் என்கிறதான ஒரு மனுஷன் வருகிறான். அன்பார்ந்த பிள்ளைகளே, இவர்களை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கேட்கிறார், யாரை தேடுகிறீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். அவர்கள் சொல்லுகிறார்கள், நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறோம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். அவர் நான் தான் என்று சொன்ன உடனே அந்த வார்த்தையை அவர்கள் கேட்டு பின்னிட்டு திரும்பி தரையில விழுந்தார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். யோவான் 18ஆம் அதிகாரம் 5, 6 வசனங்களிலே நாம் இந்த சம்பவத்தை வாசிக்க முடியும். அன்பார்ந்த பிள்ளைகளை, இந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வாயின் அந்த வார்த்தையுடைய வல்லமையை நாம் பார்க்க முடியும். அன்பார்ந்த அந்த ஒரு வார்த்தையிலே அவர்கள் பின்னிட்டு திரும்பி தரையில விழுந்தார்களாம். அந்த அளவுக்கு அவருடைய வார்த்தை வல்லமையுள்ளது என்பதை இந்த இடத்துல நாம் வாசிக்க முடியும். நமக்கு குறிப்பு அது அல்ல. இப்ப என்ன நடக்குது அன்பார்ந்த பிள்ளைகளே? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யூதாஸ் காட்டி கொடுக்கிறார். அன்பார்ந்த அப்பொழுது அந்த கைது செய்யப்படுவதற்கு ஆணை கட்டளை கொடுக்கிறவன் யார் என்று சொன்னால் மல்கூஸ் என்கிறவன். பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரன் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. வேலைக்காரன் சொன்னால் நம்முடைய வீட்டில் இருப்பது போல சமையல் வேலை செய்கிறவனோ தோட்ட வேலை செய்கிறவனோ அல்ல. அன்பார்ந்த பிள்ளைகளே, போத்திபாருடைய வீட்டுக்கு எப்படியாக யோசேப்பு ஒரு சூப்பர்வைசராக எல்லாவற்றுக்கும் போத்திபாருடைய எல்லா சொத்துக்களுக்கும் அதிபதியாய் பொறுப்பாய் எப்படியாக பர்சனல் அசிஸ்டன்ட் என்று சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா? அப்படி ஒரு பர்சனல் அசிஸ்டன்ட் தான் இந்த மல்கூஸ் என்கிறவன். பிரதான ஆசாரியனுடைய அசிஸ்டன்ட், அவருடைய எல்லாவற்றுக்கும் பொறுப்பு அவர்தான். அப்போ அப்பேற்பட்ட மிகப்பெரிய பொறுப்புல இருந்த ஒரு மனுஷன் வருகிறான். இயேசுவை கைது செய்ய அவர் அனுமதித்தால் மட்டும்தான் இயேசுவை அவர்கள் கைது செய்ய முடியும். ஏனென்று சொன்னால் அன்பார்ந்த பிள்ளைகளே, அந்த காலத்திலே நாம் பார்க்க முடியும், நாளைக்கு கர்த்தர் சித்தமானால் அந்த கைது விசாரணை குறித்து நாளை தினத்திலே நாம் தியானிக்கலாம். பிரியமானவர்களை, இப்ப என்ன நடக்குது என்று சொல்லி நாம பார்க்கும்போது, ஆண்டவராகிய இயேசுவை கைது செய்ய மல்கூஸ் வரும்பொழுது, இந்த மல்கூஸும் ரோம போர் சேவகர்களும் வரும்பொழுது பேதுரு என்ன செய்கிறான்னு சொன்னால், அவருடைய பட்டயத்தை உருவி அந்த மல்கூஸ் என்பவனுடைய வலது காது அரும்படியாய் வெட்டி போடுகிறார். இது எங்க இருக்கிறது? யோவான் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே இந்த சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த பிள்ளைகளே, வலது காதை வெட்டுகிறார். ஏன் வலது காதையை வெட்டுறாரு? இவர் மீன் பிடிக்கிறவனா இருந்தபடினால, இவர் மீன் பிடிச்ச உடனே என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால், மீன்களுடைய செவிகளை, அது செதில்களை விட்டு இருக்கிற பழக்கமா இருந்ததுனால என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்துட்டு அவரு அந்த வலது காதை வெட்டுகிறார். யோசிச்சு பாருங்க, இயேசுவோடு தான் இருக்கிறார். ஆனால் அப்பப்போ பழைய சுபாவம் தலை தூக்கிடுது. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பட்டயத்தை உன் உரையிலே போடு, பட்டயத்தை எடுக்கிற யாவரும் பட்டயத்தினாலே மடிவார்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இது யோவான்ல கிடையாது. இந்த பட்டயத்தை குறித்ததான பாடம் மத்தேயுவில சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு 26ஆம் அதிகாரத்திலே 52ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து சொல்லுகிறார், நீ உன் பட்டயத்தை உன் உரையிலே போடு, பட்டயத்தை எடுக்கிற யாவரும் பட்டயத்தினாலே மடிவார்கள். அன்பார்ந்த பிள்ளைகளே, இதனுடைய அர்த்தம் என்ன? நீ என்னோடு இருக்கிறாய், என்னுடைய அழைப்பை நீ நிறைவேற்றிக் கொண்டிருக்க, என் பின்னே வந்து கொண்டிருக்கிறாய். நீ எந்த காரணத்தை கொண்டும் உன்னுடைய பட்டயத்தை வெளியே எடுக்கக்கூடாது, உன் பழைய சுபாவம் வெளியே வரக்கூடாது பேதுருவே. உன் பழைய சுபாவம் வெளியே வந்தா அது உன்னை அழித்து விடும். உன் பழைய சுபாவம் இப்ப உள்ள அது போயிடுச்சு, அது கொஞ்சம் கொஞ்சமா அழித்து கொண்டிருக்கிறது, அப்படியே அழிய விட்டுடு. அதை மறுபடியும் அதற்கு நீ உயிர் கொடுத்தாய் என்று சொன்னால் அது உன்னுடைய உயிரை எடுத்து விடும்.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சம்பவத்தின் மூலமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுக்கிற முதல் பாடம் என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, நம்முடைய பழைய சுபாவங்களை நாம் எந்த அளவுக்கும் எந்த காரணத்தை கொண்டும் நாம் மீண்டுமாக தலை தூக்க விடக்கூடாது. பாவ மனுஷனை நாம் பாவத்திற்கு மரித்திருக்கிறோம், இப்பொழுது ஆவிக்குரிய மனுஷர்களா இருக்கிறோம். ஆனால் சில நேரத்துல நமக்குள்ள இருக்கக்கூடிய பழைய மனுஷன் வெளியே வந்துடுறான், பழைய மனுஷிகம் வெளியே வந்து விடுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், அதை வெளியே எடுத்துறாத, அந்த பாவ மனுஷ கிரியைகளை வெளியே எடுத்துறாத, அது உள்ளேயே வச்சிரு, அதை அப்படியே வச்சு, அதை அப்படியே நீ விட்டுடு என்று சொல்லி பேதுருவை பார்த்து ஆண்டவர் இந்த பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், அவருடைய அழைப்பை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். நமக்குள்ளே பாவ மனு சுபாவங்கள், பழைய பாவ சுபாவங்கள் மீண்டும் தலை தூக்காதபடிக்கு நாம் பார்த்து கொள்ள வேண்டும் என்றதான பாடத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய கைதின் பொழுது, அவர் கைது செய்யப்படும் பொழுது பேதுருவுக்கு அந்த பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். இரண்டாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கைது செய்யப்படும் போது நடந்ததான இரண்டாவது சம்பவம் என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது, இப்ப பேதுரு மல்குஸ் என்ற மனுஷனுடைய காதை வெட்டி விடுகிறார். என்ன நடக்குது? ஆண்டவராகிய இயேசு பேதுருவை கடிந்து கொள்ளுகிறார். நான் என் பிதாவை நான் வேண்டிக் கொண்டா எனக்கு நிறைய தேவதூதர்கள் அனுப்புவாரு, ஆனா அப்படி கிடையாது. பிதா எனக்கு அனுமதித்த பாத்திரத்திலே நான் பானம் பண்ண வேண்டியதா இருக்கிறது, இதை நான் சந்திக்க வேண்டியதா இருக்கிறதுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். சொல்லிட்டு அந்த வெட்டப்பட்ட மனுஷனுடைய காது கீழே இருக்குது, காதை கண்டிப்பா கீழே இருந்திருக்கும். அந்த காதை எடுத்து ஒட்டி சுகப்படுத்தல, பழைய காதை எடுத்து ஒட்டை சுகப்படுத்தல, அந்த காதை தொட்டு சுகப்படுத்துகிறார். அப்ப என்ன அர்த்தம்? பழைய காது அறுபட்ட காது கீழே கிடக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை தொட்ட பொழுது அவனுக்கு புதிய காது உண்டாகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது லூக்கா சுவிசேஷம் 22ஆம் அதிகாரத்துல 51ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். இயேசு அருந்து கீழே விழுந்த காதை எடுத்து ஒட்ட வைக்கவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனுடைய காதை தொட்டு சுகமாக்குகிறார். அப்ப என்ன அர்த்தம்? இல்லாததை அங்கே உருவாக்குகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சிலுவைக்கு செல்வதற்கு முன்பதாக அவர் வாழ்க்கையில செய்த கடைசி அற்புதம் இந்த அற்புதம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, முதல் அற்புதம் கானாவூர் கல்யாண வீட்டில் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினது. ஆண்டவராகிய இயேசு செய்த கடைசி அற்புதம் மல்கூசனுடைய காதை, வெட்டப்பட்ட காதை தொட்டு சுகமாக்கினது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே இதன் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன?
இல்லாதவைகளை கர்த்தர் இருக்கிறவைகளாய் அழைக்கிற தேவன். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே எதையும் செய்ய வல்லவர் என்பதை நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுக்கிறார். அவர் சிலுவைக்கு அவர் ஒப்பு கொடுக்கப்பட போகிறார் இன்னும் ஒரு சில மணி நேரங்களிலே. ஆனாலும் அன்பான பிள்ளைகளே, தன்னை கைது செய்ய வந்தவன், சொல்லப்போனா ஆண்டவராகிய இயேசுவுக்கு எதிரணியில் அவன் நிற்கிறான். சத்துருவை போல் நாமளா தான் அவன் என் சத்துரு என்று சொல்லி சத்துருவாய் தான் மல்கூசை பார்த்திருப்போம். ஆனால் அன்பார்ந்த பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சத்துருக்களை சிநேகிங்கள் சொல்லி கற்று மட்டும் கொடுக்கல, அவர் செய்தும் காட்டினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த சத்துருவனுடைய காதை தொட்டு சுகமாக்கினார். சத்துருக்களை சிநேகிக்கணும் என்பதை அவர் சொன்னதை மட்டுமல்ல, அவர் செய்தும் காட்டினார். மல்கூசை கர்த்தர் தொட்டு சுகமாக்கினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய சத்துருக்களை கூட சிநேகிக்கிறவர்களா இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய கைதின் பொழுது கெத்செமனே தோட்டத்திலே இரண்டாவது பாடத்தை கற்றுக் கொடுத்தார். முதல் பாடம் என்ன? உன் பாவ மனுஷனை வெளியே வரவிடாத, பாவ மனுஷனுங்கிற அந்த ஆபத்தான மனுஷனை வெளியே எடுத்துறாத என்று சொல்லி, உன் பட்டயத்தை வெளியே எடுக்காத, உள்ள போடு என்று சொல்லி சொல்லுகிறார். இரண்டாவதாக சத்துருக்களை சிநேகிக்க வேண்டும் என்றதான ஒரு பாடத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மல்கூசை சுகமாக்கினதன் மூலமாய் கற்றுக் கொடுக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய சத்துருக்களை சிநேகிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய சத்துருக்களை நாம் சிநேகிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு இந்த ரெண்டு பாடங்களை அவருடைய கைதின் பொழுது ஆண்டவராகிய இயேசு கற்றுக் கொடுக்கிறார். முதலாவதாக என்ன கற்றுக் கொடுக்கிறார்? முதலாவதாக நம்முடைய வாழ்க்கையில் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த இடத்துல பாவ மனுஷனை வெளியே வரக்கூடாது, வெளியே வரவிட்டுறாதேன்னு சொல்லி ஆண்டவர் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கெத்செமனே கைதின் பொழுது சிலுவைக்கு செல்வதற்கு முன்பதாக அவர் கற்றுக் கொடுத்த இரண்டாவது பாடம் என்ன தெரியுமா? சத்துருக்களை சிநேகிக்க வேண்டும், சத்துருக்களை சிநேகிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இரண்டாவது பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். மூன்றாவது பாடம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கெத்செமனே கைதிலே நாம் கற்றுக்கொள்ளுகிறதான மூன்றாவது பாடம் என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பிதாவின் சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். அவர் சொல்லுகிறார், பிதா எனக்கு அனுமதித்த இந்த பாத்திரத்திலே நான் பானம் பண்ண வேண்டும், நான் பானம் பண்ணாது இருப்பேனோ என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ சித்தத்துக்கு தன்னை முழுமையாய் ஒப்பு கொடுத்தவராயிருந்தார். நம்முடைய வாழ்க்கையிலே நாமும் தேவ சித்தத்துக்கு நாம் ஒப்பு கொடுப்போம். தேவ சித்தம் இயேசுவை குறித்து என்ன? அவர் சிலுவையிலே மரிக்க வேண்டும், அது நிமித்தமாய் இந்த உலகத்திற்கு நித்திய மீட்பு உண்டாக வேண்டும் என்பது தேவ சித்தம். நம்முடைய வாழ்க்கையில நாம் யாருக்காக நாம் மரிக்க போறது கிடையாது. அன்பார்ந்த பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்படி வாழ வேண்டும் என்று ஆண்டவர் சித்தம் கொண்டிருக்கிறாரோ அந்த தேவ சித்தத்துக்கு நம்மை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மூன்றாவது பாடத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்திலே நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாமும் பழைய மனுஷனை வெளியே வரவிடாமல் பழைய மனுஷனை அழித்து போடுவோமாக.
சத்துருக்களை சிநேகிக்க கற்றுக்கொள்வோமாக. அன்பான தேவனுடைய தேவ சித்தத்துக்கு நம்மை ஒப்பு கொடுத்து வாழ்வோமாக. ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கெத்செமனே தோட்டத்திலே நீர் கடைசி அற்புதத்தை செய்தீர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவர். கெத்செமனே தோட்டத்திலே உம்முடைய வாயின் வார்த்தையினுடைய வல்லமை நாங்கள் புரிந்து கொண்டோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு 3 பாடங்களை இங்கே கற்றுக் கொடுத்தீங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். பழைய மனுஷனை நாங்கள் வெளியே வரவிடக்கூடாது, சத்துருக்களை சிநேகிக்க வேண்டும், உம்முடைய சித்தத்தின்படி எங்களை ஒப்பு கொடுத்து வாழ வேண்டும் என்றதான 3 பாடங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுத்த உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். நீர் கற்றுக் கொடுத்த இந்த பாடங்களின்படி ஆண்டவர் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் வாழ கர்த்தர் உதவி செய்யும். அந்த கிருபையை இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீர் கொடுத்து நடத்தும்படியாய், இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.